வணக்கம் நண்பர்களே. பொன்னியின் செல்வன் நாவலுடைய மூன்றாம் பாகத்துல இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். போன அத்தியாயத்துல வந்தியத்தேவனை ஆதித்த கரிகாலனிடம் அனுப்ப வேண்டும் என்று குந்தவையும் முதன் மந்திரியும் முடிவு செஞ்சாங்கன்னு பார்த்தோம். இந்த அத்தியாயத்துல வானதிக்கும் குந்தவைக்கும் நடக்கக்கூடிய ஒரு உரையாடலை நம்ம பார்க்க போறோம். இளவரசர் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த குந்தவை யாரிடமும் சொல்லவில்லை, வானதி உட்பட. வானதிக்கும் இளவரசர் உயிரோடு இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியாது. குந்தவை வானதி மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறாங்க. அவளிடம் இருந்து ஒரு விஷயத்தை மறைக்க அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. வானதி மிகவும் மனக்கவலையோடு இருக்கிறாள். ஆனா அவகிட்ட இளவரசன் உயிரோடு தான் இருக்கிறான்ங்கிற விஷயத்த வாய்விட்டு சொல்ல முடியாத ஒரு நிலைமை இளவரசிக்கு. இந்த நேரத்துல அந்த ரெண்டு தோழிகளும் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஒன்பதாம் அத்தியாயம், வானதியின் மாறுதல். குந்தவை வந்தியத்தேவனை சிறையிலிருந்து மீட்டு மறுபடியும் பிரயாணம் அனுப்புவதற்காக புறப்பட்ட போது வானதி எதிரே வந்தாள். இளைய பிராட்டியிடம் அடிபணிந்து நின்றாள். என் கண்ணே, உன்னை விட்டு விட்டு வந்து விட்டேன். இன்னும் கொஞ்சம் முக்கியமான அலுவல் இருக்கிறது, அதை முடித்துவிட்டு வந்து விடுகிறேன். சற்று நேரம் தோட்டத்தில் சென்றிரு, ஓடை பக்கம் மட்டும் போகாதே என்றாள். அக்கா, தங்களுக்கு இனி தொந்தரவு கொடுக்க மாட்டேன். கொடும்பாளூருக்கு போக விரும்புகிறேன், அனுமதி கொடுங்கள் என்றாள் வானதி. இது என்ன, என் தலையில் நீயுமா இடியை போடுகிறாய்? உனக்கு என் பேரில் என்ன கோபம்? உன் பிறந்தகத்தின் மீது என்ன திடீர் பாசம்? உங்கள் பேரில் நான் கோபம் கொண்டால் என்னை போல் நன்றி கெட்டவள் யாருமே இல்லை. என் பிறந்தகத்தின் பேரில் புதிதாக பாசம் ஒன்றும் பிறந்துவிடவும் இல்லை. தாயும் தந்தையும் இல்லாத எனக்கு பிறந்தகம் என்று என்ன வந்தது? எங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள காளி கோவிலுக்கு பூசை போடுவதாக என் தாயார் ஒரு முறை வேண்டிக் கொண்டாளாம். அதை நிறைவேற்றுவதற்கு முன் அவள் கண்ணை மூடிவிட்டாள். எனக்கு அடிக்கடி மயக்கம் வருகிறதல்லவா? ஒருவேளை அந்த வேண்டுதலை நிறைவேற்றாததால் தான் இப்படி என்னை படுத்துகிறதோ என்னமோ. அதற்காக நீ அவ்வளவு தூரம் போக வேண்டியதில்லை. நானே சொல்லி அனுப்பி அந்த வேண்டுதலை நிறைவேற்றச் சொல்கிறேன். அது மட்டுமல்ல அக்கா, என் பெரிய தகப்பனார் இலங்கையிலிருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறார். அவர் தஞ்சையை தாண்டி பழையாறைக்கு வரமாட்டார். அவர் வரும்போது நான் கொடும்பாளூரில் இருக்க விரும்புகிறேன். அவரிடம் இலங்கையில் நடந்தவற்றையெல்லாம் நேரில் கேட்க ஆசைப்படுகிறேன். இலங்கையில் நடந்தவற்றை பற்றி தெரிந்து கொள்வதில் உனக்கென்ன அவ்வளவு ஆசை? அது என்ன அப்படி கேட்கிறீர்கள்? என் தந்தை இலங்கை போரில் வீர சொர்க்கம் அடைந்ததை மறந்து விட்டீர்களா? மறக்கவில்லை. அந்த பழி இப்போது நீங்கிவிட்டது. முழுவதும் நீங்கியதாக எனக்கு தோன்றவில்லை. யுத்தம் முடிவதற்குள்ளே அவசரப்பட்டு கொண்டு பெரிய வேளார் திரும்புகிறார். அவரை மறுபடியும் இலங்கைக்கு போய் போர் நடத்தும்படி சொல்ல போகிறாயா? அதற்காகவா கொடும்பாளூர் போக வேண்டும் என்கிறாய்? அவ்வளவு பெரிய விஷயங்களை பற்றி சொல்வதற்கு நான் யார்? நடந்ததை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளவே விரும்புகிறேன். ஆஹா, உன் மனது இப்போது எனக்கு தெரிகிறது. பொன்னியின் செல்வன் இலங்கை போரில் புரிந்த வீர செயல்களை பற்றி உன் பெரிய தகப்பனாரிடம் கேட்க விரும்புகிறாய் இல்லையா?
அது ஒரு தவறா அக்கா? அது தவறில்லை. ஆனால் இத்தகைய சமயத்தில் என்னை தனியே விட்டுவிட்டு போகிறேன் என்கிறாயே, அதுதான் பெரிய தவறு. அக்கா, நானா தங்களை தனியே விட்டுவிட்டு போகிறேன்? என்னை போல் தங்களுக்கு எத்தனையோ தோழிகள். தங்கள் கருத்தை அறிந்து காரியத்தில் நிறைவேற்ற எத்தனையோ பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீ கூட இப்படி பேச ஆரம்பித்து விட்டாயா வானதி? என் தம்பியை பற்றிய செய்தி கேட்டு உன் மனம் பேதலித்து விட்டது போல் இருக்கிறது. அந்த செய்தியை பற்றி நீ அதிகமாய் கவலைப்பட வேண்டாம். தங்கள் தம்பியை பற்றி தங்களுக்கு இல்லாத கவலை எனக்கென்ன இருக்க முடியும் அக்கா? உண்மையைச் சொல். ஓடையில் நீயாக வேண்டுமென்று விழுந்தாயா, மயக்கம் வந்து விழுந்தாயா? வேண்டும் என்று எதற்காக விழ வேண்டும்? மயக்கம் வந்துதான் விழுந்தேன். தாங்களும் அந்த வாணர் குலத்து வீரருமாக என்னை காப்பாற்றினீர்கள். காப்பாற்றியதற்கு நன்றி உள்ளவளாக தோன்றவில்லையே. இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஏழு ஜென்மத்திலும் நன்றியுள்ளவளாயிருப்பேன். இந்த ஜென்மம் இத்துடன் முடிந்து போய்விட்டது போல பேசுகிறாயே. நான் சொல்கிறேன் கேள் வானதி, வீணாக மனதை போட்டு வருத்திக் கொள்ளாதே. அருள்மொழிவர்மனுக்கு அபாயம் எதுவும் வந்திருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. சற்று முன் அரண்மனை முற்றத்தில் கூடியிருந்த ஜனங்களுக்கு சொன்னதையே உனக்கும் சொல்லுகிறேன். அன்றொரு நாள் காவிரித்தாய் என் தம்பியை காப்பாற்றினாள். அதுபோல சமுத்திரராஜனும் அவனை காப்பாற்றி இருக்க வேண்டும். சீக்கிரத்தில் நல்ல செய்தியை நாம் கேள்விப்படுவோம். எந்த ஆதாரத்தை கொண்டக்கா இவ்வளவு உறுதியாக தைரியம் சொல்கிறீர்கள்? என் மனதிற்குள் ஏதோ ஒன்று சொல்லுகிறது. என் அருமை தம்பிக்கு ஏதேனும் நேர்ந்திருந்தால் அது என் உள்மனதிற்கு தெரிந்திருக்கும். நான் இப்படி சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்க மாட்டேன். மனது சொல்வதில் எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை அக்கா. உள்மனதிலும் நம்பிக்கை இல்லை, வெளிமனதிலும் நம்பிக்கை இல்லை. அது எப்படி நீ மட்டும் அவ்வளவு தீர்மானமாக சொல்லுகிறாய்? என் உள்மனத்திலும் வெளிமனத்திலும் சில நாளாக ஒரு பிரமை தோன்றிக் கொண்டிருந்தது. தூக்கத்திலும் கனவிலும் தோன்றியது. விழித்துக் கொண்டிருக்கும் போதும் சில சமயம் அப்படி பிரமை உண்டாயிற்று. அது என்ன வானதி? தண்ணீரில் தங்கள் தம்பியின் முகம் அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்தது. என்னை அழைப்பது போலவும் இருந்தது. கனவிலும் இந்த பிரமை அடிக்கடி ஏற்பட்டு வந்தது. அதை ஏன் பிரம்மை என்று சொல்லுகிறாய்? நமக்கு வந்திருக்கும் செய்திக்கும் உன்னுடைய மனத்தோற்றத்துக்கும் பொருத்தமாக இருக்கிறதே. இன்னும் முழுவதும் கேட்டால் அது எவ்வளவு பைத்தியக்கார பிரமை என்பதை அறிவீர்கள். ஓடையில் மயக்கம் போட்டு விழுந்தேன் அல்லவா? அப்போது நான் நாகலோகத்துக்கே போய்விட்டேன். அங்கே ஒரு திருமண வைபவம் நடந்தது. யாருக்கும் யாருக்கும் திருமணம்? அதை சொல்ல விரும்பவில்லை அக்கா. மொத்தத்தில் மனதில் தோன்றுவதிலும் கனவில் தோன்றுவதிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. கண்ணால் காண்பதையும் காதால் கேட்பதையும் தான் இனிமேல் நம்புவது என்று தீர்மானித்திருக்கிறேன். வானதி, நீ சொல்வது முற்றிலும் தவறு.
கண்ணால் காண்பதும் காதினால் கேட்பதும் சில சமயம் பொய்யாக இருக்கும். மனதிற்குள் தோன்றுவதுதான் நிச்சயம் உண்மையாயிருக்கும். கதைகள் காவியங்களிலிருந்து இதற்கு எத்தனையோ உதாரணங்கள் நான் உனக்கு சொல்லுவேன். பிறகு ஒரு சமயம் கேட்டுக்கொள்கிறேன் அக்கா, இப்போது எனக்கு விடை கொடுங்கள் என்றாள் வானதி. இளவரசி குந்தவைக்கு ஒரே வியப்பாய் போய்விட்டது. இந்த பெண்ணுக்கு இவ்வளவு தைரியமும் திடீரென்று எப்படி ஏற்பட்டது என்று ஆச்சரியப்பட்டாள். வானதி, இது என்ன அவசரம்? அப்படியே நீ கட்டாயம் ஊருக்கு போக வேண்டும் என்றாலும் சில நாள் கழித்து புறப்படக்கூடாதா? இப்போது நாடெங்கும் ஒரே குழப்பமாயிருக்குமே. உன்னை தக்க பாதுகாப்புடன் அனுப்பி வைக்க வேண்டாமா? எனக்கு என்ன பயம் அக்கா? கொடும்பாளூரிலிருந்து என்னை அழைத்து வந்த பல்லக்கு தூக்கிகளும் காவல் வீரர்கள் நால்வரும் ஒரு வேலையுமின்றி இத்தனை காலம் இங்கே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களே என்னை திரும்ப அழைத்து கொண்டு போய் விடுவார்கள். அழகா இருக்கிறது. உன்னை அப்படி நான் அனுப்பிவிடுவேன் என்றா நினைக்கிறாய்? உங்களை நான் ரொம்பவும் கேட்டுக்கொள்கிறேன் அக்கா. எனக்கு பயம் ஒன்றும் இல்லை. கொடும்பாளூர் வானதியை இந்த நாட்டில் யாரும் எதுவும் செய்ய துணிய மாட்டார்கள். அதிலும் இளைய பிராட்டியின் அன்புக்குகந்த தோழி நான் என்பது யாருக்கு தெரியாது? ஒரே ஒரு காரியத்துக்கு மட்டும் அனுமதி கொடுங்கள். போகும்போது அந்த குடந்தை ஜோதிடரின் வீட்டுக்கு இன்னொரு தடவை போய் அவரை சில விஷயங்களை கேட்க விரும்புகிறேன். அவ்விதம் செய்யலாமா? அவரிடம் எனக்கும் கூட வர வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் நீ இவ்வளவு அவசரப்படுகிறாயே. இல்லை அக்கா, இந்த தடவை அவரை நான் தனியாக பார்த்து ஜோதிடம் பார்க்க விரும்புகிறேன். குந்தவை மூக்கின் மேல் விரலை வைத்து அதிசயப்பட்டாள். இந்த பெண் ஒரு நாளில் ஒரு ஜாம நேரத்தில் இவ்வளவு பிடிவாதக்காரியாக மாறிவிட்டது எப்படி என்று இளவரசிக்கு புரியவே இல்லை. அவள் பிரயாணத்தை தடுத்து நிறுத்த முடியாது என்ற முடிவுக்கு வந்தாள். சரி வானதி, உன் விருப்பம் போல செய்யலாம். நீ பிரயாணத்துக்கு வேண்டிய ஆயத்தம் செய். அதற்குள் சிறையில் இருக்கும் அந்த வாணர் குலத்து வீரகுமாரனை விடுதலை செய்துவிட்டு வருகிறேன் என்றாள். இதோடு இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முடிந்தது. ஏதோ ஒரு காரியத்தை முன்னிட்டு வானதி அங்கிருந்து கிளம்பணும்னு ஆசைப்படுறா. அது என்ன காரியம் அப்படிங்கறத அவளும் வாய் விட்டு சொல்லல, குந்தவை தேவியாலையும் அதை கண்டுபிடிக்க முடியல. வானதிக்கு விடை கொடுத்து அனுப்பிடலாங்கிற முடிவுக்கு இளவரசி வந்துட்டாங்க. அடுத்த அத்தியாயத்துல அவங்க போய் நம்ம வந்தியத்தேவனை சந்திக்க போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னென்ன உரையாடல்கள் நடந்தது அப்படிங்கிறத அடுத்த அத்தியாயத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.